ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஜனவரி 1 முதல் இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகள் முடக்கப்படும் என ரிசர்வ் வங்கி ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் வங்கி சார்ந்த நடவடிக்கைகள் அனைத்தும் ரிசர்வ் வங்கியின் விதிகளின்படி செயல்பட்டு வருது. ரிசர்வ் வங்கியும் கால சூழலுக்கு ஏற்ப அவ்வப்போது வங்கிசார் நடவடிக்கைகளில் சில மாற்றங்களை மேற்கொண்டு வருது. அந்த வகையில் ஜனவரி 1 முதல், அதாவது புத்தாண்டு முதல் வங்கி கணக்குகள் தொடர்பாக முக்கிய மாற்றங்களை ரிசர்வ் வங்கி கொண்டு வந்துள்ளது. நீண்ட நாள் வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தப்படாத வங்கி கணக்குகளை வைத்து பல்வேறு மோசடிகள் அரங்கேற்றி வருகிறது. எனவே இதை தடுக்கும் நோக்கத்தில் மூன்று வகையான வங்கி கணக்குகளை மூடுவதற்கு ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா Dormant account, அதாவது 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் எந்தவித பரிவர்த்தனைகளும் மேற்கொள்ளாத கணக்குகள் பயன்பாட்டில் இல்லாத கணக்காக வகைப்படுத்தப்படுகிறது. இவற்றை குறிவைத்து சைபர் மோசடிகள் நடைபெறுவதால் இவற்றை மூட உத்தரவிட்டுள்ளது. அடுத்ததா Inactive account, 12 மாதங்கள் அல்லது அதற்கு மேல் எந்தவித பரிவர்த்தனைகளும் மேற்கொள்ளாத கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக வகைப்படுத்தப்படுகிறது. இந்த கணக்குகளை நிறுத்தி வைக்க ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. இதை வாடிக்கையாளர்கள் மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வங்கியை நேரடியாக அணுக வேண்டும் அல்லது இந்த கணக்கும் மூடும் அபாயத்திற்கு தள்ளப்படும். அடுத்ததாக zero balance account, நீண்ட காலமாக இருப்பு தொகை எதுவும் இல்லாமல் ஜீரோ பேலன்ஸாக இருக்கும் கணக்குகளை மூடவும் ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. இந்த ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளை வைத்து மோசடிகள் நடைபெறுவதால் ரிசர்வ் வங்கி இந்த முடிவை எடுத்துள்ளது. இந்த மூன்று வகைகளில் ஏதேனும் வங்கி கணக்குகளில் உங்களிடம் இருந்தால் நீங்கள் வங்கியை நேரடியாக அணுகி உங்களுடைய வங்கி கணக்கை அப்டேட் செய்து சரி செய்து கொள்ளலாம். அந்த கணக்குகள் உங்களுக்கு தேவையில்லை என்றால் முறைப்படி க்ளோஸ் செய்து கொள்ளலாம் என்று ரிசர்வ் வங்கி ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பானது மோசடி பேர்வழி நிறைய பேர் இப்போ வந்து ஆன்லைன் மூலமாக மோசடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் ஃப்ராடு கால்லாம் வருது. இந்த ஃபோர்ஜரி வேலைகளை தவிர்க்கிறதுக்காக ரிசர்வ் வங்கி இந்த அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தேவையற்ற அக்கௌண்ட்டுகளை, அதாவது நீண்ட நாள் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பீங்க, ஏதாவது எமர்ஜென்சி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, அதில் காசே போடாமல் வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி அக்கௌண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தேவையில்லைனாக்கா அதை வந்து கேன்சல் செய்கிறது நல்லது. அப்படி இல்லைனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காகவே கேன்சல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பானது பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனிதரை காப்போம். நன்றி.